Hello everyone, welcome to our channel Kitchen in the Dark. In the kitchen of equality, blindness doesn't dim the flavor. காயெல்லாம் அந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, அப்புறம் அந்த மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள்லாம் சேர்ந்து அந்த காய்கறியோட நல்ல கமகமன்னு வாசம் வருது. 3 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை ரஃபா ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். காயெல்லாம் நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம காய்கறியை கொஞ்சம் கொஞ்சமா அதுக்குள்ள சேர்த்துக்கலாம். நல்லா தள தளன்னு கொதி வந்துருச்சு. ஸோ அந்த மாதிரி அவரைக்காயெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. நம்ம சேனலை ஆல்ரெடி பார்க்குறவங்களுக்கு நம்மளை பத்தி தெரியும். பட் புதுசா பார்க்க வர்றவங்களுக்காக ஒரு குட்டி இன்ட்ரோ கொடுத்துட்டு வீடியோக்குள்ள போயிருவோமா? நம்ம சேனல் எதுக்காக ஸ்டார்ட் பண்ணிருக்கோம் அப்படின்னா, நான் ஒரு விஷுவலி இம்பேர்டு உமன். நான் டே டு டே லைஃப்ல என்னோட ரொட்டீன் ஒர்க்ஸ் அண்ட் சமையல் வேலை எல்லாமே நானே பார்த்துக்கிறேன். அதே போல மற்ற விஐ பர்சன்ஸும் இண்டிபெண்டா சமைக்கிறதுக்காக அவங்க எப்படியெல்லாம் ஈஸியா சமைக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுக்காக தான் இந்த சேனல் மெயினா ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதை பார்த்து அவங்க பெனிஃபிட் ஆயிக்கணும், ஒருத்தர் ரெண்டு பேராவது பெனிஃபிட் ஆயிக்கணுங்கிறது தான் நம்மளோட மோட்டோ. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, ஒரு ஒன் பாட் ரெசிபி தான். பேச்சுலர்ஸும் சரி, வீட்டில் இருக்கவங்களும் சரி, ஈஸியா குவிக்கா செய்யற மாதிரி ஒரு சாம்பார் சாதம் செய்ய போறோம். அதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நமக்கு சாம்பார் சாதத்துக்கு அரிசியும் பருப்பும் தேவை. ஸோ நான் வந்து அரிசி வந்து ஒரு டம்ளர் ஃபுல்லாக எடுத்து அதில் பாதி டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்து வச்சிருக்கேன். கிராம் கணக்கில் சொல்லணும்னா 400 கிராம்ஸ் ரைஸுக்கு 200 கிராம்ஸ் தூர்தால் எடுத்து வச்சிருக்கேன். சாம்பாருக்கு தேவையான மிக்ஸ்டு வெஜிடபிள்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். எனக்கு இன்னைக்கு நிறைய வெஜிடபிள்ஸ் கிடச்சிச்சு, அதனால நான் எடுத்து வச்சிருக்கேன். உங்களுக்கு கிடைச்ச வெஜிடபிள்ஸ் போட்டு பண்ணலாம். இதில் பீன்ஸ், கேரட்டு, அவரைக்காய், கத்திரிக்காய், சவ் சவ், அப்புறம் ஒரு உருளைக்கிழங்கு, அப்புறம் சொரைக்காய் எல்லாமே வந்து இதில் கலந்து போட்டு வச்சிருக்கேன். தாளிக்கிறதுக்கு தேவையான 3 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை ரஃபா ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் டேஸ்ட்டுக்காக உரிச்சு ஒரு பவுலில் போட்டு வச்சிருக்கேன். 4-5 குட்டி குட்டி தக்காளி பழம் ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். மாங்காய், ஒரு மாங்காய் வந்து குட்டி குட்டியா கியூப் கியூபா வெட்டி எடுத்து வச்சிருக்கேன். 5ல இருந்து 6 நம்பர் பச்சை மிளகா ரெண்டு ரெண்டா கீறி வச்சிருக்கேன். ஸ்பிளிட் பண்ணல கீறி வச்சிருக்கேன். நம்மளோட நடுவிரல் அளவுக்கு நீளம் உள்ள ஒரு புளியை நல்லா ஊற வச்சு கரைச்சி ஒரு பவுல்ல ஊற்றி வச்சிருக்கேன். கொத்தமல்லி தேவையான அளவு நான் ஒரு 4ல இருந்து 5 பேர் அளவுக்கு எடுத்து நல்லா வாஷ் பண்ணி பொடி பொடியா வெட்டி எடுத்து வச்சிருக்கேன். இதுக்கு தேவையான கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு. தாளிக்கிறதுக்கு தேவையான கடுகு, தாளிக்கிறதுக்கு தேவையான சீரகம், தாளிக்கிறதுக்கு தேவையான காஞ்ச மிளகாய் 3 நம்பர், ஒரு குட்டி ஸ்பூன் ஃபுல்லா மஞ்சத்தூள் எடுத்து ஒரு பவுல் வச்சிருக்கேன். சாம்பார் பவுடர் 2 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்து வச்சிருக்கேன். வாங்க சாப்பாடு எப்படி தாளிக்கலாம்னு பார்க்கலாம். வழக்கம் போல நம்ம நேவிகேஷன் கீயை ரைட் டு லெஃப்ட் 90 டிகிரி கொண்டு போயிட்டு அடுப்பை நம்ம ஆன் பண்ணியாச்சு. இப்போ நான் ரைட் டு லெஃப்ட் வந்து 0 டிகிரி கொண்டு போய் சிம் பண்ணிட்டேன். குக்கரை எடுத்து மெதுவாக ப்ளேஸ் பண்ணியாச்சு. இது 10 லிட்டர் குக்கர். ஏற்கனவே நம்ம இதை பார்த்துருக்கோம். பட் இருந்தாலும் சொல்கிறேன், இது என்னோட கை முட்டி அளவு ஃபுல்லாக அந்த டெப்த் இருக்கும். இப்போ நான் ஃப்ளேம் ஃபுல் பண்ணிட்டேன். குக்கர் நல்லா ஹீட் ஆகட்டும். பாத்திரம் நல்லா ஹீட் ஆகி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிச்சு. நான் இப்போ வந்து ஆயில் ஊற்ற போகிறேன். 1 2 3 4 5 6 7 8 9 10 ஸ்பூன் அளவுக்கு நல்லா நிறையவே ஆயில் ஊற்றிருக்கேன். காஞ்சிட்ருக்கு. ஓரளவு எண்ணெய் காஞ்சிருச்சு. நான் இப்போ கடுகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். அதே அளவுக்கு சீரகம் என் கையில் 4 விரல்ல பிடிச்சி நல்லா மொத்தமாக எடுத்து அதில் போட்டிருக்கேன். நான் ஃப்ளேம் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறேன். காஞ்ச மிளகாய் பிச்சு போட்டேன். கருவேப்பிலை போட்டாச்சு. பச்சை மிளகாய் போட்டாச்சு. எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கலந்து விட்டுக்கலாம். இப்போ நான் வந்து வெங்காயத்தை உள்ளே போட்டேன். பெரிய வெங்காயம் நல்லா லைட்டாக வதங்கினதுக்கு அப்புறமா சின்ன வெங்காயத்தை உள்ளே சேர்த்துக்கிறேன். நல்லா வதங்கிடுச்சு. நம்ம கரண்டி வச்சு கிண்டும் போதே தெரியும் அது நல்லா பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் ரெண்டுமே வந்து அதோட இதுலேருந்து அப்படியே ஒரு மாதிரி கொழ கொழன்னு ஆகுது. இந்த ஸ்டேஜில் நான் தக்காளி சேர்த்துக்கிறேன். நம்ம வதக்கி செய்யும் போது நல்லா வாசம் கிடைக்கும். தக்காளி ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம காய்கறியை கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்குள்ள சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுட்டேன். ஸோ அந்த தக்காளியோட ஜூஸ்லேயே கொஞ்சம் நேரம் வேகட்டும். காய்கறி எல்லாம் தக்காளி கூட வெந்துட்டுருக்கு. அதுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்துக்கலாம். என்கிட்ட ஒரு பொண்ணு கேட்டாங்க, அக்கா நான் அவரைக்காய் நறுக்கிட்டு இருந்தேன், அதுல இருந்து புழு வந்தது, அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு எனக்கு தெரியலக்கா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நீங்க அவரைக்காய் நறுக்கும் போது அது வந்து லைட்டா ஒரு மாதிரி மேல தோல் வந்து அழுகுன மாதிரியோ இல்லை ஒரு மாதிரி துவண்டு போன மாதிரியோ இருந்தா அந்த அவரைக்காயில வந்து புழுக்கள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி அவரைக்காயெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ் வாங்குங்க. சப்போஸ் அதுக்குள்ள பூச்சி இருக்கு அப்படின்னா நம்ம அதை நறுக்கும் போதே ஒரு உள்ள இருந்து மண் மாதிரி ஒரு பார்ட்டிக்கிள் வெளில வரும். அதை பார்த்தாவே நமக்கு தெரியும் அதுல வந்து பூச்சி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அதை அவாய்ட் பண்ணிட்டு அடுத்த வெஜிடபிளை நம்ம கட் பண்ணிக்கலாம். இல்லை கொஞ்சம் தூரம் அளவுக்கு வெட்டி பார்த்தீங்கன்னா அந்த பார்ட்டிக்கிள் நின்றும். அதுக்கப்புறம் நம்ம அதை வெட்டி குழம்புலையோ பொரியலோ செஞ்சுக்கலாம். இல்லை அதையும் மீறி எனக்கு கொஞ்சம் டவுட்டா இருக்கு, உள்ள பூச்சியோ வேற ஏதோ இருக்கு அப்படின்னு உங்களுக்கு டவுட்டா இருக்கு அப்படின்னா கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியில கல்லுப்பு போட்டு கொஞ்சமா மஞ்சத்தூள் போட்டுட்டு நீங்க நறுக்கின காய்கறிகளோ அது எல்லாத்தையும் உள்ள சேர்த்துட்டீங்க அப்படின்னா அதுல புழுவோ வேற ஏதாவது பார்ட்டிகளோ இருந்தா தனியா மிதந்து வந்துரும். அதுக்கப்புறமா நல்லா வாஷ் பண்ணிட்டு நீங்க அதை வந்து பொரியல் பண்ணிக்கலாம், இல்ல குழம்புல சேர்த்துக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கான டிப்ஸ். நான் அந்த பொண்ணு கேட்டதுக்கு அப்புறமா எனக்கே தோணுச்சு இதெல்லாம் நான் சொல்லலை அப்படின்ட்டு. ஓகே, நீங்க அதை கத்துக்கிட்டீங்கன்னா எனக்கும் ரொம்ப சந்தோஷம். காய்கறிகள்லாம் சுருங்கி கொஞ்சம் ஓரளவு அதுல இருந்து தண்ணி விட ஆரம்பிச்சிச்சு. இதுல இப்ப நான் வந்து ஒரு கைப்பிடி அளவு உப்பு எடுத்து வச்சிருக்கேன், அதை உள்ள போட்டுட்டேன். அதுக்கப்புறமா மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதையும் உள்ள சேர்த்தாச்சு. இது கொஞ்சமா பெருங்காயத்தூள் வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கிறேன். சரி, எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் சாதத்துக்கும் சேர்த்தே நான் உப்பு போட்டிருக்கேன். பார்த்துட்டு அப்புறமா பத்தலைன்னா சேர்த்துக்கலாம், இதுவே ஓகே தான். காயெல்லாம் அந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, அப்புறம் அந்த மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள்லாம் சேர்ந்து அந்த காய்கறியோட நல்ல கமகமன்னு வாசம் வருது. இந்த ஸ்டேஜில் நல்லா நம்ம எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா சாம்பார் பவுடர், அதை ஃபுல்லத்தையும் சேர்த்துட்டேன். அதுக்கப்புறமா புளிக்கரைசல் அது ஃபுல்லத்தையும் ஊற்றிட்டேன். காயெல்லாம் அந்த புளி தண்ணியோட சேர்ந்து ஒரு கொதி வரட்டும்.
நம்ம காயெல்லாம் கொதிச்சிருச்சு. நான் இப்போ வந்து 7 செம்பு தண்ணி இதில் ஊற்றிருக்கேன். 7 செம்பு மீன்ஸ் நம்ம டம்ளர் எந்த டம்ளரில் எடுக்கிறோமோ அதுலேருந்து 7 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன் நான். நம்ம அரிசிக்கும் பருப்புக்கும் சேர்த்து காய்க்கும் சேர்த்து, ஏன்னா சாம்பார் சாதம் நல்லா குழைவா கொஞ்சம் தண்ணியாக தான் நமக்கு கிடைக்கணும். அதனால நம்ம இவ்வளோ தண்ணி சேர்த்துருக்கோம். இது நல்லா கொதி வரட்டும், அதுக்கப்புறமா அரிசி சேர்த்துக்கலாம். நல்லா தள தளன்னு கொதி வந்துருச்சு. நான் ஃப்ளேம் கம்மி பண்ணிட்டு அரிசியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அரிசியும் பருப்பும் உள்ளே சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுக்கிறேன். ஸோ இது எல்லாம் சேர்ந்து ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம மாங்காயும் கொத்தமல்லியும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அரிசியும் பருப்பும் சேர்ந்து நல்லா கொதி வர ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் நான் மாங்காயை சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. நீங்கள் இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாமே டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கு. இது கூட ஒரு சின்ன துண்டு வெல்லமும் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து குக்கரை க்ளோஸ் பண்ண போகிறேன். ஸோ க்ளோஸ் பண்ணியாச்சு. கொஞ்சம் ஆவி வந்ததுக்கு அப்புறமா வெயிட் போட்டுக்கலாம். நல்லா சவுண்ட் வர ஆரம்பிச்சிச்சு. அந்த ஆவி வெளியில வருது. நான் இப்போ விசில் சேர்த்துட்டேன். 4லேருந்து 5 விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஸ்டீம் அடங்கினோடனே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். 4 விசில் வந்து ஸ்டீம் எல்லாம் அடங்கிருச்சு. எப்படி இருக்குன்னு ஓபன் பண்ணி பார்க்கலாம். மெதுவா இறக்கியாச்சு. பார்த்து எடுங்க, கையில சுடும். எப்பவுமே விசில எடுத்துருங்க தனியா. நல்லா வாசம் வருது. கொஞ்சம் தண்ணியா தான் இருக்கு. நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு அது ஆற ஆற கெட்டித்தன்மை வரும். ஸோ அப்போ உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். அது வந்து ஆறுனதுக்கு அப்புறமா கரெக்டான கன்சிஸ்டன்சி வந்துடும். இப்போ வந்து கொஞ்சம் தண்ணியாகவே தான் இருக்கும். நல்லா கிளறியாச்சு. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லியும் நெய்யும் சேர்த்துக்கலாம்.
நான் 2 டீஸ்பூன் கிட்ட நெய் சேர்த்துருக்கேன். இன்னொரு அரை டீஸ்பூன் சேர்த்துட்டேன். கொஞ்சமாக கொத்தமல்லி மேலே தூவியாச்சு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி சொல்லிடுறேன். காயெல்லாம் நல்லா வெந்திருக்கு. புளிப்பு, உரப்பு, உப்பு எல்லாமே கரெக்டா வந்திருக்கு. இதே போல நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸ்ல எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் கொடுங்க. மறக்காம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அது வரைக்கும் டாடா பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.